ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே Adhiparasakthi யே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே, ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் சங்கல்பங்களை சாத்தியமாக்கும் சீரும் பேரும் தரும் மருவூரின் சித்திரை Pournami பெருவிழா. உலக நலத்திற்காக மாபெரும் கலச விளக்கு Velvi பூசை.
வருகின்ற ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை பகல் பனிரெண்டு பதினைந்து மணிக்கு சித்தவனம் என அழைக்கப்படும் நம் மேல்மருவத்தூர் ஆதி Parasakthi சித்தர்பீடத்தில் அன்னை ஆதி Parasakthi யின் திருவருளுடன் நம் ஆன்மீக குரு அருட்பெரும் தெய்வம் அருள்மிகு bangaru Amma அவர்களின் ஆசியுடன்
உலக அமைதிக்காகவும் உலக மக்களின் நலனுக்காகவும் இயற்கை செழிக்கவும் இதில் கலந்து கொள்பவர்களின் ஊழ்வினைகள் தணிந்து சுபீட்சம் பெருகவும் அனைவரும் சகல வளங்களும் பெற தெய்வீக உணர்வு தரும் சக்கரங்கள் அமைதியை தரும் கலசங்களுடன் நடைபெறும் சித்ரா Pournami மகா கலச விளக்கு Velvi பூசை, ஒற்றை இரட்டை நாகயாகம், கலச விளக்கு பூஜைகளின் முன்பதிவு செய்து கொள்ள விரும்புபவர்கள்
திரிசூலயாகம், சதுரயாகம், மேல்மருவத்தூர் சித்தர்பீட அறநிலையில் அல்லது W W W dot omsakthi Amma dot O R G எனும் இணையதளத்தின் மூலமாகவும் பதிவு செய்து பயன்பெறலாம்.
இறையருளை வாரி வழங்கும் இந்த மாபெரும் சித்ரா Pournami கலச விளக்கு Velvi பூஜையில் பங்கு பெற அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. omsakthi.
omsakthi. இந்த இனிய நாளில் மன அமைதியுடன் நல்ல குணத்தை வளர்த்து கொள்ளும் நாளாக உங்களுக்கு அமையட்டும். இத்தனை முறை சித்ரா Pournami வேள்வியில் கலந்து கொண்டோமே, இனி ஏன் என சலித்துக் கொள்ளாமல் அம்மா நமக்களித்த வழிபாடுகளையும் வாய்ப்புகளையும் தொடர்ந்து செய்வோம். சுபிட்சம் பெறுவோம். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க.
omsakthi.
அன்னையின் அருள்வாக்கு. சித்ரா Pournami, ஆடிப்பூரம், நவராத்திரி என ஒவ்வொரு விழாவாக வந்து கொண்டே இருக்கிறதே, அம்மா அதைச் செய் இதைச் செய் என்று கூறுகிறார்களே என்றெல்லாம் நினைக்கிறீர்கள். அப்படியெல்லாம் செய்யாவிட்டால் தர்மம் அதர்மமாக மாறும், நீதி அநீதியாக மாறும், புண்ணியம் பாவமாக மாறிவிடும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை விழுப்புரம் மாவட்டம் வெண்மணியாத்தூர் மற்றும் சிறுவாக்கூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்கள் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
omsakthi. என் பேர் வைஷ்ணவி, திருப்பூர் மாவட்டம். எனக்கு வந்து பதினெட்டு வருஷமாக நான் கோயிலுக்கு வந்துட்டுருக்கேன். இந்த டைம் மாலை போட்டாலும் பதினெட்டு வருஷம் முடிஞ்சுது, பத்தொம்போதாவது வருஷம் இப்போ எனக்கு நடக்குது. சின்ன குழந்தையிலேருந்தே எனக்கு அம்மா தான், அம்மா அம்மா தான் எல்லாமே. எனக்கு வந்து லா படிக்கணுன்றது வய ரொம்ப ஆசை. ஆனால் வந்து சீட் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நான் வேறு காலேஜில் ஜாயின் பண்ணியிருந்தேன். ஆனால் சீட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா நம்பினேன். ஆனால் கடைசி டைமில் ஒரு பயத்தில் வேறு காலேஜில் வேறு சேர்ந்து நான் படித்தேன். ஆனால் கடைசியில் வந்து சீட் கிடச்சி, எனக்கு நம்பிக்கை இல்லாமல் இருந்த டைமில் சீட் கிடச்சி ஆனால் வந்து ஜாயின் பண்ணிட்டேன். ஆனால் நான் சீட் கிடைக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஆனால் பதிமூணு மாவட்டத்தில் வேறு எங்கேயுமே சீட் கிடைக்கல, செங்கல்பட்டில் தான் கிடச்சிருக்கு. இது அம்மா கூட ஒரு வருஷம் ஃபுல்லாக அம்மா கூடயே தான் இருந்து டெய்லி காலையில் போகும்போது இங்கே வந்துட்டு தான் போவேன். ஈவினிங் வந்துட்டு இங்கே வந்துட்டு தான் வந்து நான் திரும்ப ரூம் போவேன். அப்படி தான் இருந்தேன் இப்போ இவ்வளோ வருஷமும். அம்மா தான் எல்லாமே. அம்மா இல்லைன்னா எதுவுமே இல்லை. ரொம்ப டவுனாக இருக்க டைம் எல்லா டைம்லேயுமே அம்மா தான். ஏ நடக்கவே நடக்காது அப்படின்னு நினச்சி எல்லா விஷயமுமே ரொம்ப ஆசைப்பட்டு ஆசைப்பட்டது எல்லாமே வந்து நான் ஒரு வழியாக அம்மா நடத்தி கொடுத்துருச்சு. எப்போ நான் நம்ப வேணாம், கோவம் வரும், நிறையா கோவம் வரும், நிறையா சண்டை போடுவேன் நான் அம்மாட்ட. ஆனால் மனசு உடஞ்சி நான் அழுது எல்லா டைம்லேயுமே அம்மா தான் கடைசியாக எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டைமும் அம்மா தான் தோள் கொடுத்தது. அம்மா ஜட்ஜ் ஆகிடும், நான் ஆகிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத பூஜை பண்ண டைமில் சொன்னாங்க. ஜட்ஜ் ஆகிடுவேன், ஜட்ஜ் ஆகி நான் இதே கோயிலில் வந்துட்டு நான் இன்னொரு பைட் தரேன். Thank you.
omsakthi.
குரு வாழ்க, குருவின் மனிதநேயம் வாழ்க. கடந்த பத்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று கன்னியாகுமரி மாவட்டம் கிருஷ்ணன் கோவில் மேல்மருவத்தூர் Adhiparasakthi சித்தர் சக்தி பீடத்தில் சக்தி பீடத்தின் தலைவர் சக்தி திரு சின்னத்தம்பி அவர்களின் தலைமையில் சிறப்பு பூஜை மற்றும் மக்கள் நல பணிகளோடு மனிதநேய நாளான நமது ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் எண்பத்து நான்காவது அவதார பெருமங்கல விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அன்றைய தினம் அந்த பகுதியில் அமைந்துள்ள மன வளர்ச்சி குன்றியோர், முதியோர் மற்றும் ஆதரவற்ற குழந்தைகள் இல்லங்களுக்கு பதினோரு வகையான இனிப்புகள், அரிசி மூட்டைகள் மற்றும் ஆடை தானம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து கிருஷ்ணன் கோவில் சித்தர் சக்தி பீடத்தில் நாற்பத்து ஐந்து பேருக்கு தொழில் தொடங்க தையல் இயந்திரம், நூற்றி எட்டு பேருக்கு ஆடை தானம், இருபத்தைந்து பேருக்கு பேக், நூற்றி எட்டு பேருக்கு இனிப்பு பலகார பெட்டிகள், பள்ளி மாணவ மாணவியருக்கு கல்வி ஊக்கத்தொகை மற்றும் வசதி குறைந்த மகளிர் ஒருவருக்கு thirumana உதவித்தொகை ஆகியவற்றை வழங்கி செவ்வாடை தொண்டர்கள் சமுதாய பணியாற்றினர். நிகழ்வின் இறுதியில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. omsakthi.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.